ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. மார்ச் மாதம் திருமலையில் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்துருச்சு. வைகுண்ட ஏகாதசி புக்கிங் வருமா இல்லை மார்ச் மாதம் புக்கிங் வருமா அப்படின்னு ரெண்டுக்கும் எது வரும் எது வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மார்ச் மாதம் தாங்க ஃபஸ்ட்டு வந்திருக்கு வைகுண்ட ஏகாதசி புக்கிங். இப்போ வரல. வராதனால இனிமேல் வந்து முப்பதாம் தேதி வாக்கில் தாங்க வரும். இதுக்கப்புறம் வராது. இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி வாலண்டரி சேவாலாம் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு முப்பதாம் தேதி வாக்கில் தாங்க இனிமேல் வரலாம். அது இருபத்தெட்டு இருபத்தொம்போது மேலே தான் அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி வாக்கில் வைகுண்ட ஏகாதசி புக்கிங் ஆரம்பிக்கும். வந்த பிறகு அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. இப்போ மார்ச் மாதம் புக்கிங் பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். இது வழக்கம் போல் ஆர்ஜித சேவாவில் உள்ள எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த நான்கு சேவைகள், அந்த சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, இந்த நான்கு சேவைகளுக்கான புக்கிங் டேட் வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்குங்க. பதினெட்டாம் தேதி காலைல பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி காலைல பத்து மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். அது முடிஞ்ச பிறகு இருபதாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு குலுக்கல் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பணம் கட்டிட்டு இந்த அந்த தரிசனத்தில் கலந்துக்கலாங்க. இந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் இது இல்லைங்க, தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். இந்த சேவை எப்படின்னா வெங்கடாஜலபதி பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள சேவைங்க அது. சாதாரணமாக நம்ம சாமி தரிசனம் பண்ணும்பொழுது அந்த கருடாழ்வார் மண்டபம் இருக்கும். அந்த மண்டபம் வரைக்கும் போயிட்டு திரும்ப லெஃப்ட்டை திருப்பி விட்டுருவாங்க, வெளியில் வந்துடுவோம். ஆனால் அந்த நான்கு சேவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை தாண்டி அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்தபன திருமண்டபம், அதுக்கப்புறம் ராமர் மேடை, அதுக்கப்புறம் சயன மண்டபம் இருக்குது. அது வரைக்கும் போயிட்டு பெருமாள் வந்து மிக மிக அருகில் போய் பார்க்கலாங்க. பெருமாளுக்கு முன்னாடி குலசேகர படின்னு இருக்கும். அந்த படி வரைக்கும் போயிட்டு பெருமாளை மிக மிக அருகில் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள சேவைங்க. அதனால் இந்த சேவைகள் வந்து இந்த மாதம் மாதம் லட்சக்கணக்கான பேர் இதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் பேர் ட்ரை பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆன ப பக்தர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர்லேருந்து எட்டாயிரம் பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது பேர்லேருந்து முந்நூறு பேர் வரைக்கும், அவ்வளோதான் அதிகபட்சமாக. அப்படி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு எட்டாயிரம் பேர் வருங்க. அந்த மாதிரி இதை வந்து அவ்வளோ பேர் ட்ரை பண்ணுறதுனால இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நேரடியாக டிக்கெட் எடுக்க முடியாமல் இதை வந்து முதல்ல பதிவு பண்ண சொல்கிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு நாளைக்கு இது ஓப்பனில் இருக்கும். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே நம்ம வந்து நம்ம பேர், ஆதார் கார்டெல்லாம் போட்டு பதிவு பண்ணணும். எந்தெந்த சேவையில் என்னென்னைக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அதில் கொடுக்கணும். நம்ம வந்து இன்னைக்கு தேதியில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம டேட்லாம் வரும். அந்த காலண்டரில் நம்ம டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன சேவையை பார்க்க போகிறோங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இப்போ இப்போ அந்த மாதிரி கொடுத்து நம்ம பதிவு பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து மெசேஜ் வந்துருங்க. இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர்டு அப்படின்னு மெசேஜ் வந்துடும். இருபதாம் தேதி காலைல பத்து மணிக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு பன்னெண்டு மணிக்கு குலுக்கல் நடக்கும். அதில் செலக்ட் ஆன பிறகு பணம் கட்டணுங்க. அதிர்ஷ்டமாக இருக்கவங்க மட்டும்தான் அதில் கலந்துக்க முடியும். பெருமாளுடைய பிராப்தம் இருந்தால் தான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நிறைய கமெண்ட் போன மாதம் வந்தது, சுப்ரபாத தரிசனத்துக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு, நிறைய பேர் பார்க்க போகிறோன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்கல. ஆனால் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குன்னு மெசேஜ் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கேன். இன்னைக்கு காலையில் கூட ஒரு கமெண்ட் வந்தது, என்னுடைய பெற்றோர்களுக்காக ட்ரை பண்ணேன், சுப்ரபாத தரிசனத்துக்கு டிக்கெட் கிடச்சிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார்.
அதனால் கிடைக்குங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த சுப்பிரபாத சேவை பார்த்தீங்கன்னா விடிய காலையில் நடக்கிற சேவைங்க அது. விடிய காலையில் ஒரு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. மூணு மணிலேருந்து மூன்றரை வரைக்கும் நடக்கிற சேவை இது. நூற்றி இருபது ரூபாங்க டிக்கெட்டு. பேர் மேக்ஸிமம் ரெண்டு பேர் வரைக்கும் இதில் பண்ண முடியும். இந்த சுப்பிரபாத சேவையை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் எல்லா நாளும் பண்ணுவாங்க. மாதம் முப்பது நாள் இது ஓப்பனில் இருக்கும். அதுக்கடுத்தது தோமாலை சேவை. இது வந்து செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தாங்க இது ஓப்பனிங்கில் இருக்கும். இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட் இது. சுப்பிரபாத சேவை முடிஞ்ச உடனே அடுத்து இது நடக்குங்க. அது மூணு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. மூன்றைலேருந்து நாலு வரைக்கும் இந்த சேவை நடக்கும். பெருமாளுக்கு எதிர்த்தாப்புல எல்லாரையும் உட்கார வச்சுட்டு மாலைகளாலேயே அலங்காரம் பண்ணுவாங்க. போகன் சீனிவாசருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாலைகளாலேயே பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணுற சேவை தாங்க அந்த தோமாலை சேவைங்கிறது. இது ஒரு நாளைக்கு ரெண்டு தடவைன்னு வாரம் பூரா நடந்தாலும் பக்தர்களுக்கு அலோவ் பண்ணுறது செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான். அதுக்கு அடுத்தது அர்ச்சனை சேவை. இதுவும் அப்படி தாங்க. இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு. தோமாலை சேவை மாதிரியே செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான் பக்தர்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரியே பெருமாளுக்கு ஏற்றாலும் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. ஆயிரத்தெட்டு திருநாமங்களை சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அதை நம்ம எதிர்த்தாலும் வந்து கண்குளிர பார்க்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு உள்ள சேவை அர்ச்சனை சேவை. இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு, செவ்வாய், புதன், வியாழன் மட்டும்தாங்க. அதுக்கு அடுத்தது அஷ்டதல பாத பத்மாராதனை சேவை. இது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க பக்தர்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மற்ற நாட்களில் நம்ம கலந்துக்க முடியாது. காலையில் எட்டு மணி எட்டரை மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒம்பது மணிலேருந்து ஒம்பது வரைக்கும் இந்த சேவை நடக்குங்க. இதில் மொத்த மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதோட டிக்கெட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாங்க ஒரு ஆளுக்கு டிக்கெட். இது பெருமாளுக்கு வந்து பெருமாளுடைய திருவடிகளில் நூற்றி எட்டு தங்கத்தாமரை மலர்களால் அவரோட திருநாமங்களை சொல்லி சொல்லி ஒரு ஒரு மலராக பாதத்தில் வைப்பாங்க. அதுதான் அந்த அஷ்டதல பாத பத்மாராதனை சேவைங்கிறது. நூற்றி எட்டு தங்க தாமரை மலர்களை ஒரு ஒரு பேராக சொல்லி சொல்லி அதை வைப்பாங்க. அதை வைக்கிற நேரம் வரைக்கும் நம்ம எதிர்த்தால வந்து பெருமாளை த பார்க்கலாங்க. அது மாதிரி வாய்ப்பு உள்ள சேவை. இந்த நான்கு சேவைகளுமே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சேவையாக இருக்கிறதுனால இது குழுக்களில் வச்சுருக்காங்க. நமக்கு பதிவு பண்ணி வைப்போம். அதிர்ஷ்டம் இருந்தால் சாமி தரிசனம் பார்க்கலாம். இதில் சுப்பிரபாத சேவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பேர்லேருந்து இரநூத்தி எழுபது பேர் வரைக்கும் எடுக்கிறாங்க. தோமாலை சேவை, அர்ச்சனை சேவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பேர் தாங்க எடுக்கிறாங்க. அதுக்கு மேலே அலோடு கிடையாது. அஷ்டதல பாத பத்மாராதனா ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான், அது செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். அது ஒரு நாளைக்கு அறுபது பேர் வரைக்கும் எடுப்பாங்க. இந்த நான்கு சேவைகள் இப்படி தான். வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த புக்கிங் ஓப்பனில் இருக்கும். அதில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு இருபதாம் தேதி நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. செலக்ட் ஆன பிறகு தாங்க நம்ம பணம் கட்ட முடியும் இதில். அதனால் யார் வேணாலும் பதிவு பண்ணி வைக்கலாம். அதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஆர்ஜித சேவைகளில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, இந்த நான்கு சேவைகளுக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க இருபத்தி ஒன்றாம் தேதி காலைல பத்து மணிக்கு. இது ஐநூறுரூவாங்க டிக்கெட். இதுக்கு கல்யாண உற்சவம் மட்டும் ரெண்டு பேர் தான் பண்ணலாம், சிங்கிளாக பண்ண முடியாது. மினிமம் ரெண்டு பேர் தான். மற்ற சேவைகள்லாம் சிங்கிளாகவும் பண்ண முடியும். இந்த சேவைகளை பொறுத்த வரைக்கும் இந்த சேவைகளை கலந்துக்கிட்டு உடனடியாக போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட்டிங் டைம் இல்லாமல் சாமி தரிசனம் பார்க்கலாம், அந்த மாதிரி உள்ள வாய்ப்பு உள்ளது. இது கல்யாண உற்சவம் காலைல பத்து மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. கோயில் வளாகத்துக்கு உள்ளே நடக்கிற சேவைங்க அது. கோயில் ராஜகோபுரம் உள்ளே போயிட்டோம்னா கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் திரும்பி போனோம்னா அங்கே கோயிலோட வெளிப்பிரகாரம் இருக்கும். அந்த வெளிப்பிரகாரத்தில் தான் கல்யாண உற்சவம் நடக்கும். ப பத்து மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் பதினொரு மணிக்குள்ள உள்ளே போயிட்டீங்கன்னா கூட உள்ளே போய் பெருசாக ஹால் இருக்கும், அதில் உட்கார வச்சுருவாங்க.
பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்கு இந்த சேவை நடக்குங்க. நடந்து முடிஞ்சோடனே நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் சேவை. இதுவும் வந்து கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவை தாங்க. இதே மாதிரி தான் ராஜகோபுரம் உள்ளே போனோடனே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த கொடி மரத்துக்கு ரைட் சைடில் அட்டாள மண்டபம்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஜனமஹால்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை இருக்குங்க. கண்ணாடி அறை ஒன்று இருக்குது. அதில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. கல்யாண உற்சவம் முடிஞ்சோடனே பெருமாளும் தாயாரும் எடுத்துகிட்டு வந்து அந்த ஊஞ்சலில் வச்சுட்டு அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு ஆரத்தி காட்டுவாங்க. நிறைய பாடல்கள்லாம் பாடுவாங்க. அதை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை அந்த கண்ணாடி மாளிகையில் போய் உற்சவரை சுற்றி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் இந்த சேவை பார்த்தீங்கன்னா காலைல பதினொரு மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. மத்தியானம் ஒன்றரைலேருந்து ரெண்டு மணிக்கு நடக்கிற சேவைங்க அது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஆர்ஜித பிரம்மோற்சவம். இது வந்து கோயிலுக்கு வெளியில் நடக்கிற சேவைங்க. கோயிலுக்கு வெளியில் தேர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைபவ திருமண்டபம்னு இருக்கும். அந்த வைபவ திருமண்டபத்தில் தான் அந்த சேவை நடக்கும். இந்த கல்யாண உற்சவம் ஊஞ்சல் சேவை முடிஞ்சோன்னா தாய் பெருமாளும் தாயார் மலையப்ப சுவாமிகள் நேரடியாக கிளம்பி அந்த மண்டபத்துக்கு போயிடுவார். அங்கே அஞ்சு விதமான வாகனத்தில் எழுந்தருள்வார். ஒரு ஒரு வாகனத்தில் எழுந்தருளும் போதும் அந்த இடத்துல வச்சு ஆரத்தி காட்டுவாங்க. நம்ம அதை ஏற்றாப்புல நின்று அதுக்கு ஆரத்தி காட்டும் போது நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் அந்த சேவை நடக்கும். அதை பார்த்துட்டு வரலாம். அது முடிஞ்ச உடனே நேரடியாக தரிசனத்துக்கு போகலாம். அது கடைசியாக நடக்கிறது சகஸ்ர தீபாலங்கார சேவை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோயில் வளாகத்துக்கு வெளியில் நடக்கிற சேவை. பெரிய ஓப்பன் இடம் இருக்குல்ல, அது பக்கத்தில் அந்த தீபாலங்கார மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் இருக்கிற சேவைங்க அது. சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு அஞ்சரை வரைக்கும் நடக்குங்க அது. எல்லா ஆர்ஜித பிரம்மோற்சவம் முடிஞ்ச பிறகு அங்கேருந்து மலையப்ப சுவாமிகள் வந்து இந்த இடத்துல வச்சு பெரிய ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் வச்சு அவருக்கு வந்து நிறைய பாடல்கள்லாம் பாடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆரத்தி காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு வரலாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். இது எல்லாரும் கலந்துக்க முடியும். ஓப்பன் இடத்துல இருக்கிறதுனால எல்லாருமே பார்க்க முடியும். இது முடிஞ்ச உடனே நேரடி தரிசனத்துக்கு போகலாங்க. இந்த ஆர்ஜித சேவை புக்கிங் தரிசனத்துக்கு எப்படி போகணும்னா இதுக்கு தனியாக வழி இருக்குங்க. அது கோயிலுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சுபதம்னு பெரிய ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும் பாருங்க. அந்த ஆர்ச் வழியாக உள்ளே போனோம்னா இதுக்கான டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அது உள்ளே பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. ஆர்ஜித சேவை புக்கிங் கவுண்டர் அதுக்குள்ளே வரலான்னு போர்டு போட்டிருப்பாங்க. அந்த படி ஏறோன்னே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு லக்கேஜ் கலெக்ஷன் சென்டர் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் உங்கள் பேக்கெல்லாம் கொடுக்கலாம். மற்றதுக்கெல்லாம் இங்கே கொடுக்க முடியாதுங்க. இந்த ஆர்ஜித சேவையில் கலந்துக்கிறவங்க மட்டும் அந்த இடத்துல லக்கேஜ் கொடுக்கலாம். அவங்க செல்ஃபோனு மற்ற எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டு வரலாம். திரும்ப இங்கேயே கலெக்ட் பண்ணிக்கலாம். மீதி நீங்கள் எந்த கவுண்டரில் எங்கே கொடுத்தாலும் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சிருக்காங்க. மெயின் ரோட்டில் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் வச்சிருக்காங்க. அங்கே தான் போய் எடுக்கணும். ஆனால் இந்த ஆர்ஜித சேவை அந்த நான்கு சேவையில் கலந்துக்கிறவங்க இங்கேயே லக்கேஜ் கொடுக்கலாம். திரும்ப இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். கோயில் வளாகத்துக்கு அருகிலே இருக்குது. இங்கே கொடுத்துட்டு டிக்கெட்டை வாங்கி பார்த்து தான் அவங்க லக்கேஜ் வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் நேராக உள்ளே போனீங்கன்னா அந்த கவுண்டரில் எந்த சேவைன்னு கேட்பாங்க. சேவையை சொன்னீங்கன்னா நேராக உள்ளே விட்டுருவாங்க. அதை செக் பண்ணிவிட்டு நேரடியாக கோயிலுக்கு போகலாங்க. அந்த மாதிரி இடம் அந்த சுபதம் என்ட்ரி வந்து இதுக்காகவே தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கு டிக்கெட் எடுத்தவங்க அதை யூஸ் பண்ணிங்க. அதே நாள் மத்தியானம் இருபத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு அதே சேவைகளுக்கான விர்ச்சுவல் சேவா பார்ட்டிசிபேஷன் ஓப்பன் ஆகுதுங்க. விர்ச்சுவல் சேவானா இதே ஆர்ஜி சேவை, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜி பிரம்மோற்சவம், நான்கு சேவைகள் பார்த்தீங்களா? அந்த நான்கு சேவைகளுக்கான புக்கிங் இது வந்து இந்த சேவையில் நம்ம நேரடியாக கலந்துக்க முடியாதுங்க. ஆன்லைனில் தான் கலந்துக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் மார்ச் மாதம் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, இது வந்து தரிசனத்துக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுது.
உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், இப்போ கூட நீங்கள் வந்து பெருமாளுக்கு வந்து அந்த சேவையை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலே ஓப்பனில் இருக்கும். ஜனவரி பிப்ரவரி எல்லா நாட்களுமே இந்த சேவையில் கலந்துக்கிறது ஓப்பனில் இருக்கும். ஏன்னா சேவையை வந்து நம்ம நேரடியாக போய் கலந்துக்க முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த புக்கிங் ஹிஸ்டரியை வச்சுக்கிட்டு தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ண முடியும். அந்த தரிசனத்துக்கு புக் பண்ணுறது தான் இப்போ ஓப்பன் ஆக போகுது. மார்ச் மாதத்துக்கான இது ஓப்பன் ஆக போகுது. ஆல்ரெடி பிப்ரவரிக்கு முடிஞ்சு போச்சு அது. இப்போ சாதாரணமாக முந்நூறு டிக்கெட் எடுக்கிறதோ மற்றதெல்லாம் டிக்கெட் எடுக்கிறது சிரமமாக இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி விர்ச்சுவல் சேவால டிக்கெட் எடுத்து வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் இப்போயே என்ன செய்யலாம், ஓப்பன் பண்ணி ஜனவரி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான கல்யாண நாள் இருக்கலாம், வேறு ஏதாவது முக்கியமான நாட்கள் இருக்கலாம். அந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்யலாம், பெருமாளுக்கு ஐநூறுரூவா டிக்கெட் கல்யாண உற்சவமோ இல்லை வேறு ஏதாவது சேவைக்கு பணம் கட்டிடலாம். பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசிப்ட் அதிலே இருக்கும். உங்கள் புக்கிங் ஹிஸ்ட்ரியில் உங்கள் ரிசிப்ட் இருக்கும். அதில் நீங்கள் மார்ச் மாதத்துக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, இருபத்தொன்னாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு. அன்றைக்கி அது மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய புக்கிங் ஹிஸ்ட்ரியில் அதில் புக் தர்ஷன் ஒரு ஆப்ஷன் வருங்க. அதில் அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதில் மார்ச் மாதம் புக்கிங் எல்லா டேட்டும் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் உங்களுக்கு என்றைக்கு டேட்டில் நீங்கள் உங்களுக்கு தேவையோ அதில் நீங்கள் அந்த டேட்டில் கிளிக் பண்ணிவிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது தரிசனம் டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தாங்க ஆரம்பிக்கும். அது பகலில் கிடையாது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான். ஏன்னா இது வந்து முந்நூறுவா டிக்கெட்டு எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த டயத்துக்கு தான் இது புக்கிங் பண்ண முடியும். இது ஐநூறுரூவா டிக்கெட்டாக இருந்தாலும் ஆர்ஜித சேவா டிக்கெட் ஐநூறு இருந்தாலும், ஆனால் இது அலோவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முந்நூறுவா டிக்கெட் வழி தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் சேவையில் டேரெக்டாக நீங்கள் கலந்துக்கிறது இல்லை, ஆன்லைனில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க. தரிசனத்துக்கு மட்டும் தான் நேராக வரீங்க அப்படிங்கிறதுனால இது வந்து முந்நூறுவா டிக்கெட் வழி தான் விடுவாங்க. முந்நூறுவா டிக்கெட் எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குதோ அதே என்ட்ரன்ஸ் தான் இதுக்கும். அதுக்கு எவ்வளோ டைம் ஆகுதோ அதே டைம் இதுக்கும் ஆகுங்க. அந்த மாதிரி தான் இதை பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதில் ஒரு வசதி என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ சேவைக்கு வந்து இப்போ புக் பண்ணுறீங்க ஜனவரி மாதத்தில் ஜனவரி இருபது அன்றைக்கி நீங்கள் கல்யாண உற்சவத்துக்கு புக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தரிசனத்துக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குங்க அதில். இப்போ இன்றைக்கி சேவைக்கு டிக்கெட் எடுத்துட்டோம், அடுத்த ஒரு மாதத்தில் எடுக்கணும், ரெண்டு மாதத்தில் எடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கட்டாயமாக கிடையாது. ஜனவரி இருபதாம் தேதி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் ஜனவரி பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான நாட்களில் நீங்கள் எப்போ வேணாலும் டிக்கெட் எடுக்கலாம். ஒரு அந்த நீங்கள் உங்களுக்கு முக்கியமான நாள், உங்கள் கல்யாண நாள் இல்லை ஏதாவது பண்டிகை நாட்களில் நீங்கள் திருப்பதி போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அப்போ முந்நூறுவா டிக்கெட்டில் கூட்டமாக இருக்குன்னு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் இந்த டிக்கெட் ஆல்ரெடி உங்களுக்கு பணம் கட்டி ரெடியாக வச்சிருப்பீங்க அதில். அதனால் நீங்கள் இதில் போய் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை விட முக்கியம், தரிசன டிக்கெட் எடுக்கும்போது பணம் கட்டுற வேலை கிடையாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சேவைக்கு நீங்கள் பணம் கட்டிடுவீங்க. அதனால் தரிசனத்துக்கு புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷத்தில் புக் ஆகிடும். அந்த புக் தர்ஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக டேட் ஓப்பன் ஆகும். டேட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, உடனே கன்ஃபார்ம் ஆகிடும் டிக்கெட்டு. அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. அடுத்தது இருபத்தி மூணாந்தேதி அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் ஓப்பன் ஆகுதுங்க. அன்றைக்கி வந்து மூணு டிக்கெட் ஓப்பன் ஆகுது. காலையில் பத்து மணிக்கு அங்கப்பிரதட்சணம், பதினொரு மணிக்கு Srivani trust V I P break darshan, மத்தியானம் மூணு மணிக்கு senior citizen physically challenge person இவர்களுக்கான கோட்டா மூணுமே ஓப்பன் ஆகுதுங்க. காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகிற அந்த அங்கப்பிரதட்சணம் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும் தாங்க டிக்கெட் எடுக்க முடியும். நேரடியாக போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது டிக்கெட் கொடுப்பாங்க. சனிக்கிழமை மட்டும் ஐநூறு டிக்கெட் தான் கொடுப்பாங்க. நேரடியாக போய் எடுக்க முடியாது. அதனால் ஆன்லைன் மட்டும்தான். எல்லா நாளும் உண்டு, வெள்ளிக்கிழமை தவிரங்க. வாரத்தில் வெள்ளிக்கிழமை தவிர மற்ற எல்லா நாளும் புக் பண்ண முடியுங்க. அதில் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு வெள்ளிக்கிழமை இருக்காது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்கே பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி பொது தரிசனமே கிடையாதுங்க. எஸ்எஸ்டி டோக்கன் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலைல தரிசனத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. இலவச தரிசனம் பார்க்க வரவங்களும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு மேலே தான் தரிசனத்துக்கு அனுப்புவாங்க. அதனால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அங்கே போய் ஃப்ரீ தரிசனம் போய் மாட்டுறவங்களே கஷ்டம். அன்றைக்கி நைட்டு பார்த்துட்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணிக்கு மேலே தான் தரிசனத்துக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து வெள்ளிக்கிழமை அலோவ் பண்ணுறது கிடையாதுங்க. இது வந்து இலவச டிக்கெட்டுங்க. முக்கியமான விஷயம் அதுதான், இலவச டிக்கெட்டு. ஆண்கள் பெண்கள்னு எந்த கணக்கும் கிடையாது. யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அவங்க போய் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதில் கலந்துக்கிறதுக்கு இரவு ஒன்றரை மணிக்கு ஒரு மணிக்கு மேலே சொல்லுவாங்க. ஒரு மணிக்கு மேலே முந்நூறுவா டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்களா, அங்கே வர சொல்லுவாங்க. குளிச்சுட்டு ஈரத்துணியோட வர சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்டுருவாங்க. வைகுண்ட காம்ப்ளெக்ஸில் போய் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டரை மணிக்கு திறந்து விடுவாங்க. மூணு மணிக்கு கோயில் வளாகத்துக்கு வாசலுக்கு போய் சேருவோம். கரெக்டாக மூணு மணிக்கு சுவர்பாதம் ஆரம்பிக்கும் பொழுது அங்கே பிரச்சனை பண்ண சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரம் அவங்க முதல்ல பெண்கள், அதுக்கப்புறம் ஆண்கள்னு தனித்தனியாக பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் திரும்பவும் சுப்ரபாத பக்தர்லாம் வந்த பிறகு மறுபடியும் தரிசனத்துக்கு அனுப்புவாங்க. மேக்ஸிமம் நாலு மணிக்கு வெளில வந்துடலாங்க. நிறைய பேருக்கு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அங்கே பிரச்சனை பண்ணணுங்க. அவங்க பிளான் பண்ணிங்க, வாய்ப்பு இருக்கவங்க முயற்சி பண்ணி டிக்கெட் எடுத்துங்க. அதுக்கடுத்து பதினோரு மணிக்கு Srivani trust V I P break darshan அப்படிங்கிற அந்த பத்தாயிரரூபா சாமிக்கு டொனேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் தரிசனம் பார்க்குறதுங்க. இந்த சேவை விஐபி பிரேக் தர்ஷனுங்கிற பேரில் இருக்குது. இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு மினிமம் பத்தாயிரம் டொனேஷன் பண்ணணுங்க. பத்தாயிரம் டொனேஷன் பண்ணால் ஒரு ஆள் சாமி தரிசனம் பார்க்கலாம். அப்புறம் தரிசனத்துக்கு தனியாக நீங்கள் ஐநூறுரூவா பணம் கட்டணும். அந்த மாதிரி தான் இதில் பண்ண முடியும். இப்போ இது வந்து நீங்கள் இன்றைக்கி டேட்லேயே நீங்கள் ஒரு பத்தாயிரம் பணம் கட்டிங்கன்னு வச்சிங்களேன், என்னைக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் தரிசனம் பார்க்கலாம். அந்த புக்கிங் ஓப்பன் ஆகும்பொழுது நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் டேரெக்டாக போய் தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு உள்ளதுங்க. அது இதுவும் வந்து ஒரு முக்கியமான சேவையாக கருதப்படுதுங்க. ஏன்னா பத்தாயிரம் டிக்கெட் ஒரு பக்கம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு டைமிங் வச்சிருக்காங்க. பிகினிங் பிரேக் தரிசனம் அப்படிங்கிற பேரில் காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். அதை விட முக்கியம், அந்த நேரத்தில் பார்க்க போகும்பொழுது பொது தரிசனத்தை எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவாங்க. சாதாரண பொது பக்தர்கள்லாம் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. சாதாரண பொது பக்தர்கள் போகிற லைனை பிரேக் பண்ணிவிட்டு இதை வந்து தரிசனத்துக்கு விடுறதுனால தான் இந்த தரிசனத்துக்கு பேர் பிரேக் தரிசனம் அப்படின்னு பேரே வந்ததுங்க. இந்த மாதிரி போகும்பொழுது என்ன செய்வாங்கன்னா, நம்ம சாதாரணமாக சாமி பார்க்குற அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி உள்ளே இருக்கிற மண்டபத்தில் வரிசையாக உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு பெருமாளுக்கு முன்னாடி பதினோரு அடி உயரத்தில் பெருமாள் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிற ஆஜானுபாவா இருக்கிற பெருமாளுக்கு முன்னாடி நின்று பெருமாளை பார்க்கலாங்க. அதே இடத்துல நமக்கு வந்து ஜடாயு தீர்த்தம் இதெல்லாம் கிடைக்கும். அதையும் வாங்கிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த சேவையில் இருக்குது. ஒரு பத்து செகண்டுக்கு எடுத்து அங்கே நின்று பெருமாளை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி பத்தாயிரம் டொனேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஐநூறுரூவா டிக்கெட் எடுத்து போகணும் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கவங்க இது யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்குங்க. இதுக்கு அப்படி தாங்க, நீங்கள் பத்தாயிரம் டொனேஷன் எப்போ வேணாலும் பண்ணலாம். உங்களோட பிஸ்னஸ் டேவாக இருக்கலாம், இல்லை ஏதாவது கல்யாண நாள், பிறந்த நாள், இது மாதிரி முக்கியமான நாட்கள் ஏதாவது ஒரு நாட்கள் இருந்ததுன்னா அந்த டேட்டில் நீங்கள் பணம் கட்டுங்க, பெருமாளுக்கு நன்கொடை கொடுங்க. அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷம் இருக்குங்க. அதுக்கு அதுக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்போ இந்த புக்கிங் ஓப்பன் ஆகும்போது அதில் போய் டிக்கெட் எடுத்துங்க. இந்த அருமையான சேவை இது, வாய்ப்பு இருக்கும், யூஸ் பண்ணிங்க. இது இருபத்தி மூணாந்தேதி காலைல பதினொரு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அதே நாள் மத்தியானம் மூணு மணிக்கு senior citizen, physically challenge person, medical medical issues உள்ளவங்க இவங்களுக்கான டிக்கெட் ஓப்பன் ஆகுதுங்க.
இதுவும் முழுக்க முழுக்க இலவச டிக்கெட்டு. இதுக்கு வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு பூர்த்தி ஆயிருக்கணுங்கிறதாங்க அவங்களுடைய கண்டிஷன். இது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். நீங்கள் டேட்லாம் போட்டிங்கனாலே அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் அக்செப்ட் பண்ணும், இல்லைனா பண்ணாது. அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கும். அதில் இதில் நீங்கள் அப்லோட் பண்ணும்பொழுது ஆதார் கார்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஆதார் கார்டு வந்து நீங்கள் அவங்க சைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, விசிட்டிங் கார்டு சைஸ் ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஈஸியாக கிடைக்கும். இது இலவச டிக்கெட்டு, அதனால் ஈஸியாக கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குங்க. பேமெண்ட் ஆப்ஷன் இல்லைங்கிறதுனால சீக்கிரம் புக் ஆகிடும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா மூணு காட்டும், senior citizen, physically challenge person, medical இஷ்யூன்னு காட்டும். அதில் நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்த்துங்க. அந்த கேட்டகரியில் கிளிக் பண்ணிவிட்டு அவங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஸ்பௌஸ் வராங்கன்னு கேட்கும், உங்களுக்கு துணைக்கு யாராவது வராங்கன்னு கேட்கும். யாராவது அழைச்சிட்டு போகிற பிளான் இருந்ததுன்னா ஆமான்னு கொடுத்துட்டு அவங்களுடைய பெயர் மட்டும் அவங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணுங்க. அவங்களோட ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ண வேண்டியில்லை, அவங்களோட ஆதார் கார்டு அப்லோட் பண்ண வேண்டியில்லை, அவங்களோட பெயர் மற்றும் ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். அவங்களுக்கும் இது இலவச டிக்கெட்டுங்க. அது அந்த ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அவங்களோட சர்டிஃபிகேட் அதை வந்து நீங்கள் போகும்போது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணுங்க. அவங்க செக் பண்ணுவாங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்க ஒரு ஆறு விதமான மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குங்க. அந்த மாதிரி மெடிக்கல் இஷ்யூஸ் உள்ளவங்களுக்கு ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிவிட்டு போகும்போது அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுங்க. டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் வேணும். அந்த மாதிரி இந்த பிரச்சனைகளால் இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும். அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே துணைக்கு ஒரு ஆள் அழைச்சிட்டு போகிறது வாய்ப்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இது இருபத்தி மூணாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இந்த மாதிரி நிறைய சேவைகள் பெருமாளை பார்க்கறதுக்கு மாதம் மாதம் தினத்தை ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க நிறையா. அந்த மாதிரி சேவைகளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கவங்க எந்த மாதிரி சேவைகள் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ, எதில் போனால் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு பார்த்துங்க, எதில் போனால் உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த சேவைகளை உங்களுக்கு தகுதி இருந்ததுன்னா அந்த சேவையில் கலந்துக்கிட்டு நீங்கள் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஜித சேவை ஃபஸ்ட்டு உள்ள சொன்ன பார்த்தீங்களா, எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிட்டுன்னு வச்சு நம்ம செலக்ட் ஆகி சாமி தரிசனம் பார்க்கணும்னு வச்சுங்க, அதுலேருந்து அடுத்த ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து புக்கிங்கே பண்ண முடியாது. அந்த சேவை இப்படி தான் ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் தான், அப்புறம் ஆர்ஜித சேவை, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, இந்த மாதிரி சேவைகள் வந்து நம்ம டிக்கெட் எடுத்தது பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து என்னைக்கு கலந்துக்கிறோமோ, செலக்ட் ஆன பிறகு நம்ம கலந்துக்கிறோமோ, கலந்துக்கிற நாள்லேருந்து அடுத்த ஆறு மாதத்துக்கு நீங்கள் புக்கிங் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இது. இந்த அங்க பிரச்சனை, சீனியர் சிட்டிசன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை தான் நீங்கள் பண்ண முடியும். இப்போ நீங்கள் மார்ச் மாதத்துக்கு டிக்கெட் எடுக்கிறீங்கன்னா அதுலேருந்து மூணு மாதங்க, ஏப்ரல், மே, ஜூன், ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியாது, இந்த சேவையில் கலந்துக்க முடியாது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஜூலைலேருந்து நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இந்த மூன்று சேவைகளை வச்சுருக்காங்க. மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறாங்க. மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நேரம், எல்லா பசங்களும் எக்ஸாம் நேரம் இருக்கிறதுனால யாருமே வந்து அதிகமாக திருப்பதிக்கு வரமாட்டாங்க, கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் முந்நூறு டிக்கெட்டு ஃபுல்லாகிடுங்க. மத்தியானத்துக்கு மேலே கண்டிப்பாக கூட்டம் இருக்க தான் செய்யும். அது வந்து ஸ்டாண்டர்ட். முந்நூறு டிக்கெட்டு ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட்டு அலாட் பண்ணிவிடுவாங்க. அந்த பக்தர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் காலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இருக்கும் திருப்பதி. நான் ரெண்டு வருஷம் மார்ச் மாதத்தில் போயிட்டு வந்திருக்கேன். போன வருஷம் மார்ச்சில் போயிட்டு அஞ்சாந்தேதி போயிட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது போயிட்டு வந்தோம். அதுக்கு முதல் வருஷம் மார்ச் மாதம் போயிட்டு வந்தேன். அதனால் வாய்ப்பு இருக்கவங்க முந்நூறு டிக்கெட் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மற்ற சேவைகளும் கலந்துக்கலாம், எல்லாமே ஓரளவு ஃப்ரீயாகவே இருக்கும்.
இலவச தரிசனத்துக்கு வர்ற பக்தர்கள் மிக மிக குறைவாக இருக்கும். எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறதுக்கும் ஆட்கள் குறைவாக தான் இருப்பாங்க. அதனால் ஓரளவு ஃப்ரீயாகவே சாமி தரிசனம் பார்க்கலாங்க. இந்த முந்நூறுவா டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி ஸ்லாட் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். அந்த ஸ்லாட்டு டிக்கெட் எடுக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லைன்னா ஒரு மணிக்கே அமுச்சு விட்றாங்க. ஒரு மணி ஒன்றரை மணிக்கே அமுச்சு விட்டு ரெண்டரைக்கெல்லாம் வெளியே வந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் கூட நடக்கும். லாஸ்ட் இயர் அப்படி தான் நடந்தது. அதனால் மார்ச் மாதத்தில் ஓரளவு கூட்டம் குறைவாக இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓரளவு நிறைவாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கடுத்து முந்நூறுவா டிக்கெட் அக்காமடேஷன்லாம் இருக்குங்க. அதுக்கான வீடியோ தனியாக இன்னொரு அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இதுவே பெரிய வீடியோவாக போயிட்டே இருக்குது. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.